சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் யாழ் குடாநாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய நான்கு பத்திரிகைகள் எங்கள் கைவசம் இருக்கிறது. இதில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக அரியாலை மனித புதைகுழி இரண்டாம் கட்ட அகழ்வு நேற்றுடன் நிறைவு, இருநூற்றி நாற்பது எலும்புக்கூடுகள் கண்டறிவு, இருநூற்றி முப்பத்தி ஒன்பது எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன, அடுத்த கட்டம் குறித்து பதினெட்டில் முடிவு என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இது ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முற்பக்க செய்திகளுக்குள் வரலாற்று பிரசித்தி பெற்ற தொண்டைமனாறு செல்வச்சந்நிதி முருகன் ஆலய தேர் திருவிழாவின் போது என்று தேர் திருவிழாவின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பன்னிரண்டு மணி நேரத்திற்குள் நான்கு துப்பாக்கிச் சூடுகள், அச்சத்தில் தென்னிலங்கை தமிழர் ஒருவரும் படுகாயம். தென்னிலங்கையில் பன்னிரண்டு மணி நேரத்தில் நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. இவற்றில் ஒருவர் உயிரிழந்துள்ளார், மற்றொருவர் காயமடைந்தார். இவ்வாறு காயமடைந்தவர் ஒருவர் தமிழர் என்று கூறப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அரசை விமர்சிப்போருக்கு கொலை அச்சுறுத்தல்கள், எதிர்க்கட்சி தலைவர் சாடல். அரசாங்கத்தின் தவறுகளை சுட்டிக்காட்டுபவர்களுக்கு கொலை மிரட்டல்கள் விடுக்கப்படுகின்றது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். துப்பாக்கிச்சூடு, கொலை கலாச்சாரம் நாடு முழுவதும் பரவி வருகிறது. இதனால் பொதுமக்களின் உயிர்கள் இழக்கப்படும் நேரத்தில் அரசாங்கத்தை நேர்மறையாக விமர்சிக்கும் குழுக்களை கூட அச்சுறுத்தும் ஒரு திட்டம் உள்ளது என்று அவர் கூறியுள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மனித உரிமை ஆணையாளர்களின் அறிக்கையை ஏற்க முடியாது இலங்கை அரசாங்கம் பதில் என்ற செய்தியும், போதை விநியோக வலையமைப்பு அரசியல்வாதிகள் மீது நடவடிக்கை பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல என்ற ஒரு செய்தி. போதைப்பொருள் விநியோக வலையமைப்பின் பின்னால் இருந்து செயல்பட்டு பிரபல அரசியல்வாதிகள் சிலருக்கு எதிராக தகுதி தராதரம் பாராது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பக்கச்சார்பற்ற விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும், போதைப் பொருள் வலையமைப்பு விடயத்தில் நாமல் வலியுறுத்து என்ற செய்தினை செய்தியும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக, மன்னாரில் சிறுமி வன்புணர்வு, சகோதரர்களுக்கு ஏழு வருட சிறை. சிறுமி ஒருவரை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியமைக்கு அதற்கு உதவியமைக்காகவும் சகோதரர்கள் இருவருக்கு ஏழு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்தது மன்னார் மேல் மேல் நீதிமன்றம். குற்றத்தின் பாரதூர தன்மை, பாதிக்கப்பட்ட சிறுமியின் நிலை, மேலும் இவ்வாறான குற்றங்கள் இடம்பெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்கு அமைவாகவே இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் குற்றவாளிகள் சிறுமிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நட்ட ஈடாக வழங்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிறுமியை வன்புணர்ந்த சகோதரருக்கும் இதற்காக அவருக்கு உதவிய சகோதரருக்குமே ஏழு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பு கடந்த வியாழக்கிழமை வழங்கப்பட்டது. வழக்கு தொடுநர் தரப்பில் சட்டமா அதிபர் சார்பில் அரசு சட்டவாதி ஆறுமுகம் தனுஷன், சிவஸ்கந்த ஸ்ரீ ஆகியோர் வழக்கை நெறிப்படுத்தியிருந்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்தியாக கிருஷாந்தி படுகொலை நினைவேந்தல். இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி குமாரசாமியின் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவேந்தல் இன்று செம்மணியில் நடைபெற உள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு செம்மணி வளைவில் நடைபெறும் இந்த நிகழ்வில் அஞ்சலியை தொடர்ந்து நினைவு பகிர்வு வாசலிலே கிருஷாந்தி கவிதை தொகுப்பு வெளியீடு, ஆவண காட்சிப்படுத்தல் என்பன நடைபெற உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு செம்மணி முகாமில் நிலை கொண்டிருந்த படையினரால் கைது செய்யப்பட்ட மாணவி கிருஷாந்தி குமாரசாமி கூட்டுப்பாலியல் பண்புணர்வுக்கு பின்னர் செப்டம்பர் ஏழாம் திகதி படுகொலை செய்யப்பட்டார். அவரை தேடிச் சென்ற தாய், தம்பி, அயலவரும் கொல்லப்பட்டனர். இதைத் தொடர்ந்து அவர்களின் உடல்கள் புதைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டன. இது தொடர்பான வழக்கில் ஆறு இராணுவத்தினருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் இந்த வழக்கில் இராணுவ உயரதிகாரிகள் பலர் தப்பிவிட்டனர் என்ற குற்றச்சாட்டு இன்றளவும் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் இலங்கை போலீஸ் வரலாற்றில் நான்கு பெண் பிரதி போலீஸ் மா அதிபர்கள் ஒரே நேரத்தில் நியமனம் என்று அந்த பெண் போலீஸ் மா அதிபர்களுடைய புகைப்படம் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக திருவிழாவிற்கு பட்டாசுடன் வந்த வாகனம் தீயில் எரிந்து நாசம் என்ற செய்தியும், அரசகேசரி பிள்ளையார் கோவில் தேர் திருவிழா நேற்று நடைபெற்றது என்று அது தொடர்பான புகைப்படங்களும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வெற்றுக்காணியிலிருந்து ஆணின் சடலம் மீட்பு என்ற செய்தியும், கோண்டாவிலில் இன்று தீ மிதிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. சசீந்திர ராஜபக்ஷ சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதி. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ஷ சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்து கட்டாக்காலி நாய்களை கட்டுப்படுத்த நெடுந்தீவில் கருத்தடை திட்டம் ஆரம்பம் என்ற செய்தியும், அமெரிக்காவின் அழுத்தம் காரணமாகவே சீன மாநாட்டை புறக்கணித்த அரசாங்கம் ஐக்கிய மக்கள் சக்தி எச்சரிக்கை என்ற செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சரத் பொன்சேகாவின் கருத்துக்களே போர் குற்றச்சாட்டுக்கு காரணம், நாமல் ராஜபக்ஷ சொல்கிறார். வெள்ளைக்கொடி விவகாரம் தொடர்பில் முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா வெளியிட்டுள்ள கருத்துக்கள் காரணமாகவே படையினருக்கு எதிராக போர்க்குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுவதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது.
சுயாதீன குற்றப்பத்திரிகை அலுவலகத்தை ஸ்தாபிப்பதற்கு விசேட குழு நியமனம், அரசு மீது விமல் வீரவன்ச சாடல் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய இளநாட்டு பத்திரிகையின் ஆசிரியர் தலையங்கமாக இதைத்தானே கோட்டாவும் கூறினார் என்ற தலைப்பில் அந்த ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் இங்கு வாரமலர் இணைக்கப்பட்டிருக்கிறது. முனைவர் எஸ் பாலசுப்ரமணியம் அவர்களுடைய உறவுகளை போற்றுவோம் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையும், வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்களுடைய புதுடில்லிக்கும் தமிழ்நாட்டிற்கும் செய்தி ஒன்றை கூறவா ஜனாதிபதி அனுர கச்சதீவிற்கு விஜயம் செய்தார் என்று அவருடைய கட்டுரை தலைப்பு காணப்படுகிறது. கலாநிதி ஜெஹான் பெரேரா அவர்களுடைய நீதிக்கும் நல்ல நல்லிணக்கத்திற்குமான திருப்புமுனை என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையும், பனங்காட்டான் அவர்களுடைய வெளிப்படையான விசாரணைக்கு சர்வதேச நீதி பொறிமுறை இடைஞ்சல் விளைவிக்குமா என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. அதன் கட்டமிடப்பட்ட பகுதியாக தமிழின அழிப்பு என்ற நீள் வரலாற்றில் ஓர் அங்கமே செம்மணி சித்துபாத்தி, இங்கிருந்து மீட்கப்படும் மனித எச்சங்களே அரசு பயங்கரவாதத்தின் அடையாளம். புதைகுழிகளுக்கு வெளிப்படையான விசாரணையை அறிவிப்பவர்கள் சர்வதேச நீதி பொறிமுறையை எதற்காக மறக்க வேண்டும் என்ற கேள்வியோடு இந்த கட்டுரை காணப்படுகிறது. நிருபமா சுப்பிரமணியன் அவர்களுடைய ஜனாதிபதி திசாநாயக்கவின் கச்சதீவு விஜயம் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரையும், நிலாந்தன் அவர்களுடைய புதிய வட்டுவாகல் பாலம் நினைவுகளை அழிப்பதா பேணுவதா என்ற கேள்வியோடு அந்த கட்டுரை காணப்படுகிறது. கந்தையா அருந்தவபாலன் அவர்களுடைய அனுரவின் வடக்கு வருகையும் அவர் சொல்லாமல் சொல்லி சென்ற செய்திகளும் என்ற தலைப்பில் இந்த கட்டுரை காணப்படுகிறது. தொடர்ந்து ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய உலக அரசியல் சார்ந்த கட்டுரை பக்கத்தில் உலகை மிரள வைத்த சீன இராணுவ அணிவகுப்பு என்று அந்த அணிவகுப்பு தொடர்பான புகைப்படங்கள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான உள்நாட்டு செய்திகளுக்குள் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரி இந்தியாவிலிருந்து வந்த விடுதலை நீர் என்ற செய்தியும், ஐம்பது அடி பள்ளத்தில் பாய்ந்தது ஓட்டோ நால்வர் காயம் என்ற தலைப்பில் ஒரு செய்தியும் காணப்படுகிறது. இறுதி பக்க செய்திகளாக திகன கலவரம் குறித்த அறிக்கை ஏழு ஆண்டுகளின் பின்னர் வெளியானது என்ற செய்தியும், ஒன்றரை லட்சம் வாகனங்களுக்கு இலக்க தகடு வழங்க முடியாத நிலை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் என்ற செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நீர்த்தேக்கத்தில் நீராடிய மாணவன் நீரில் மூழ்கி பலி என்ற செய்தியும், திருமலையில் தீ விபத்து சுற்றுலா விடுதி சேதம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தை ஏற்க முடியாது இலங்கை அரசு பதிலளிப்பு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் அறிக்கைக்கு ஜெனீவாவில் உள்ள இலங்கையின் நிரந்தர பிரதிநிதித்துவ அலுவலகம் பதிலளித்திருக்கிறது. இதன்படி மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஏழு ஒன்று தீர்மானத்தை இலங்கை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இலங்கையின் பிரதிநிதித்துவ அலுவலகம் தெளிவுபடுத்தியிருக்கிறது.
மேலும் இத்தீர்மானத்தின் கீழ் செயற்படுத்தப்படும் இலங்கை பொறுப்புக்கூறல் திட்டத்தை இலங்கை தாம் தொடர்ந்தும் எதிர்ப்பதாகவும் இலங்கையின் பிரதிநிதித்துவ அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. இதுபோன்ற வெளிப்புற திட்டங்கள் குறிப்பாக உள்நாட்டு நல்லிணக்க முயற்சிகளுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவை என இலங்கை சுட்டிக்காட்டியிருக்கிறது. மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்துடன் அதன் நிரந்தர மனித உரிமைகள் பொறிமுறை பொறிமுறைகளுடனும் இலங்கை நெருக்கமான ஒத்துழைப்பை பேணி வருவதாகவும் அந்த பதிவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் இறுதி அறிக்கை துல்லியமாகவும் சமநிலையுடனும் அமைய வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டின் மனித உரிமைகள் நிலைமையை மேம்படுத்த இலங்கை அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் மற்றும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினைகள் குறித்தும் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கை நிரந்தர பிரதிநிதித்துவ அலுவலகம் விவரித்திருக்கிறது என்றும் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்தை எதிர்ப்பு தொடர்பாக அந்த தலைப்பு செய்தி புலந்திருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் ஜெனீவாவில் செம்மணி உள்ளிட்ட முக்கிய விவகாரங்கள் தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் விசேட உரை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் நாளை திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ளது. இம்முறை இலங்கை தொடர்பிலான விவாதம் இடம்பெறவுள்ள நிலையில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இன்று காலை ஜெனீவாவிற்கு பயணமாகி இருக்கிறார் என்ற செய்தி. அதேபோல நேற்று மட்டும் நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிர்கிறது இலங்கை, பதறுகிறது எதிர்க்கட்சி. தென்னிலங்கையில் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. குறிப்பாக நேற்று மாத்திரம் பன்னிரண்டு மணித்தியாலத்துக்குள் நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் இது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா விசேட அறிக்கை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் தெரிவித்திருப்பதாவது, நாட்டில் தற்போது தினம்தோறும் இனம் தெரியாத நபர்களால் துப்பாக்கிச் சூடுகள் நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதனால் மக்களின் வாழ்க்கை பாதுகாப்பற்றதாக மாறியிருக்கிறது. அரசியலமைப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ள மக்கள் உயிர் வாழ்வதற்கான உரிமையை உறுதிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அதற்காக முன்னெடுக்கப்படும் வேலை திட்டங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு வழங்கப்படும். தேசிய பாதுகாப்பு தொடர்பில் வகுப்பு நடத்துவதாக எம்மை கேலி செய்பவர்கள் ஆட்சியிலேயே இவ்வாறு நடைபெறுகிறது. இந்த சம்பவங்கள் அரசியலமைப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் உயிர் வாழ்வதற்கான உரிமையை கேள்விக்குறியாகின்றது. இந்த அச்சுறுத்தல்கள் ஜனநாயகத்தின் மீது மேற்கொள்ளப்படும் தாக்குதலாகும். எனவே இவற்றை உடனடியாக தடுப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் இந்த துப்பாக்கிச்சூடு தொடர்பாக தெரிவித்திருக்கிறார். அதேபோல உடையார்கட்டில் கோர விபத்து, ஒருவர் பலி, முல்லைத்தீவில் சம்பவம் என்ற செய்திகளும், பாதாள உலக குழு தலைவர் மதுசங்க ஓமானில் கைது. இலங்கையைச் சேர்ந்த பாதாள உலக குழு தலைவர் மிதிகம சூட்டி என அழைக்கப்படும் பிரபாத் மதுசங்க ஓமான் நாட்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த சந்தேக நபர் தென்னிலங்கையில் செயற்படுகின்ற பாதாள உலக குழுவின் தலைவர் எனவும் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் வலையமைப்பின் உறுப்பினர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர் தற்போது போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹெரக்கட்டாவுடன் நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருப்பதாகவும் சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கிறது. முதலில் துபாய்க்கு தப்பிச் சென்ற பின்னர் அங்கிருந்து ஓமானில் உள்ள சொகுசு விடுதியில் தங்கியிருந்த நிலையில் மதுசங்கவை ஓமான் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடும், ஏனைய முற்பக்க கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் விபத்துக்களை தடுக்க மக்கள் ஆதரவு தேவை, பிரதமர் ஹரணி தெரிவிப்பு. விமலிடம் சிஐடி கிடுக்குப்பிடி விசாரணை. முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவிடம் நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மூன்று மணி நேரத்துக்கு மேலதிகமாக விசாரணைகளை மேற்கொண்டார்கள் என்ற செய்தி. காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முப்பத்தி ஆறாவது முப்பத்தி ஆறாவது நாளாக நேற்றும் தொடர்கிறது மன்னாரில் போராட்டம் என்று அந்த போராட்டம் தொடர்பான புகைப்படம் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
இதுதான் வலம்புரியுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் பன்னிரண்டு மணித்தியாலங்களில் நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள். பல் நாட்டில் கடந்த பன்னிரண்டு மணித்தியாலங்களில் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெற்ற நான்கு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன என்ற செய்தி. எல்லை பேருந்து விபத்து வெளிவந்த உண்மைகள். எல்லவேலவாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய போக்குவரத்து திணைக்களத்தால் பதிவு நீக்கம் செய்யப்பட்ட பேருந்து என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணேசன தெரிவித்திருக்கிறார். மேலும் விபத்துக்களை குறைப்பதற்கு வீதி மேம்பாட்டு ஆணைக்குழு அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் விபத்துக்குள்ளான பேருந்தை ஆய்வு செய்வதற்கு மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் ஒரு குழுவினர் அப்பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். மேலும் வீதி பாதுகாப்பு குறித்த திட்டத்தில் இணைக்கப்பட்ட போக்குவரத்து மருத்துவ சபை மற்றும் போக்குவரத்து அமைச்சக அதிகாரிகள் குழு எல்லா பகுதிக்கு சென்றும் விபத்துக்குள்ளான பேருந்தை ஆய்வு செய்யும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை எல்லவெல்லவாய பிரதான வீதியில் கடந்த வியாழக்கிழமை இரவு நடந்த கோர விபத்தில் சிக்கி பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதினெட்டு பேர் வரை காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் காயமடைந்து பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களின் நிலைமை தற்போது சீராகி வருவதாகவும் அவர்கள் யாருக்கும் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் வைத்தியசாலையின் வைத்தியர் பாலித ராயபக்ச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தியும். வரலாற்று சிறப்புமிக்க தொண்டைமானாறு செல்வச்சன்னதி ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் தேர் திருவிழா நேற்றைய தினம் சனிக்கிழமை பல்லாயிரக்கணக்கான பக்த அடியவர்கள் புடைசூழ பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்று தேர் திருவிழா தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி ஆலய வருடாந்த மகோற்சவத்தின் தீர்த்த திருவிழா நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்று அது தொடர்பான புகைப்படமும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மாணவர்களின் உடல் மன ஆரோக்கியத்தில் சரிவு ஆய்வில் கண்டறிவு. பாடசாலை மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கூர்மையான சரிவு கண்டறியப்பட்டுள்ளது. இலங்கையின் சுகாதார மற்றும் கல்வி அமைச்சுகள் உலக சுகாதார நிறுவனத்துடன் அவற்றின் ஆதரவுடன் நடத்திய ஒரு புதிய கூட்டு கணக்கெடுப்பில் இந்த விடயம் கண்டறியப்படுகிறது. சுமார் மூவாயிரம் மாணவர்களை உள்ளடக்கிய மாணவர் சுகாதார கணக்கெடுப்பும் அதிகரித்து வரும் ஊட்டச்சத்து குறைபாடு, உடல் பருமன், போதைப்பொருள் பயன்பாடு மற்றும் குறைந்த பழங்கள் நுகர்வு, காய்கறி நுகர்வு ஆகியவற்றை கண்டறிந்தது. அத்துடன் மனநல கவலை மோசமடைந்துள்ளதாகவும் இருபத்தி இரண்டு வீதம் பேர் தனிமை, பதினெட்டு வீதம் பேர் மனச்சோர்வின் அறிகுறிகள் மற்றும் பதினைந்து பேர் தற்கொலை பற்றிய சிந்தனைகள் கொண்டிருப்பதாகவும் ஆய்வுகள் கூறி நிற்கின்றன. நிபுணர்கள் இந்த நெருக்கடியை கல்வி அழுத்தம், வறுமை மற்றும் பொது போதுமான பொது சுகாதார நிதியுதவியுடன் தொடர்புபடுத்துகின்றனர். சர்வதேச நாணய நிதியத்தினால் இயக்கப்படும் சிக்கன நடவடிக்கைகள் சிறுவர்களுக்கான ஆதரவு அமைப்புகளை மேலும் குறைப்பதற்கு குறைத்து மதிப்பிடுவதற்கு உட்படுத்தும் மற்றும் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடும் ரைஸ் கொத்து உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலைகள் குறைப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை அவசியம், மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவிப்பு. முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆண்டுக்கு இரண்டு தடவைகள் மருத்துவ பரிசோதனை செய்வது அவசியம் என வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் ஆ கேதீஸ்வரன் தெரிவித்திருக்கிறார். திருவாசக முற்றோதலும் மதிப்பளிப்பு நிகழ்வும் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அதேபோல வலம்புரி இன்றைக்கு வாரமலராக சங்குநாதம் புலந்திருக்கிறது. சங்குநாதத்திலே செம்மணி மனித புதைகுழி நாதியற்ற தமிழினத்திற்கு நீதியை பெற்று தருமா என்று அபிமன்சு அவர்களுடைய கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி தமிழினத்தின் மீள முடியாத பெரும் துயரம் என்று அந்த கட்டுரை தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஆலடி மாநாட்டிலே போக்குவரத்து நெரிசலால் திண்டாடும் யாழ்ப்பாணம் என்று ஆதித்தன் அவர்களுடைய ஆலடி மாநாடும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விசா வியாசர் பதில்கள் பக்கத்திலே தற்காலத்தில் இலக்கியத்தை நாடுபவர்கள் யாரும் இல்லையே வியாசரே என்றும் வாஸ்கியன் யாழ்ப்பாணம் அவருடைய கேள்விக்கும், நளவன்பாவிலும் நாலு பாட்டு தெரிந்தால் நானும் கவிஞன், மகாபாரத்தில் இரண்டு காண்டம் தெரிந்தால் நானும் பேச்சாளர், இதிகாசத்தில் இத்துணு துண்டு தெரிந்தால் நானும் ஒரு இலக்கியவாதி, வெட்டு ஒன்று துண்டு இரண்டாய் பேச தெரிந்தால் நானும் பட்டிமண்டபத்தான், வடக்கு வீதியில் வருகிறது தெற்கு வீதியை நெருக்குகிறது மேற்கு வீதியை முட்டுகிறது என்று கத்தினால் நானும் பிரசங்கவாதி என்றும் எண்ணும் சமூகத்தில் இலக்கியத்தை ரசித்து சுவைத்து கூற ஆளில்லை என்பது உண்மையானதுதான் என்று வியாசருடைய பதில் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக பணம் வந்தால் பத்தும் பறந்து போகும் மறந்து போகுமா வியாசரை என்று மகாலட்சுமி கொக்குவில் இருந்து அவருடைய கேள்விக்கும், ஒரு மனிதனின் சுயரூபம் தெரிய வேண்டுமென்றால் அவனை பணக்காரனாக்கி பார்த்தால் புரியும். மனிதன் மனிதனை மிருகமாக்கிவிடும் சாதனமாக பணம் இருக்கிறது. மனிதனிடம் பணம் மோகம் ஏற்பட்டால் அது மிருகத்திலும் மோசமான செயற்பாட்டை எதிர்கொள்ள நேரிடும். ஒன்றை பத்தாய், பத்தை நூறாய், நூறை ஆயிரமாய், ஆயிரத்தை கோடியாய் பெருக்கவே மனித மனம் துடிக்கும். பணமோகம் கொண்ட மனிதனிடம் அன்பு, கருணை, ஈகை எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. அவ்வாறு இருந்தால் அது நிச்சயம் ஏதும் கௌரவ பட்டத்துக்கானதாய்த்தான் இருக்குமே தவிர வேறு எதுக்குமாக இருக்காது என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். அரசாங்கத்தை எதிர்க்கும் எதிர்க்கட்சியின் கூட்டு ஒட்டுமா வியாசரை என்று கீரிமலையை சேர்ந்த நேசன் அவர்களுடைய கேள்விக்கு, தேர்தல் காலங்களில் எதிரியாய் நின்று வசைபாடியவர்கள் எல்லாம் எப்படி ஒன்று சேர்வார்கள் என்று சிந்திக்கும் போதுதான் ஒரு விடயம் மின்னலாய் தட்டியது. ஊழலுக்கு எதிராக அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பது நல்ல விடயம் தானே, அதை ஏன் பலர் எதிர்க்கிறார்கள் என்பதே அது. அட அப்படியென்றால் நாம் நினைத்தது சரிதானே. ஆமாம், வயிற்றில் அடித்து தம் வங்கி கணக்கை நிறைத்தவர்கள் நாம் நம்பியிருந்தோம் என்று நினைக்க வெட்கமாயிருக்கிறது. தெற்கில் அடிக்கும் அலையில் சிறு அலையேனும் வடக்கு பக்கம் திரும்பினால் இன்னும் மகிழ்வாய் இருக்கும் அல்லவா என்று வியாசருடைய பதில் அமைந்திருக்கிறது. எமது வளங்களை சுரண்டி ஏப்பம் விட்டவர்களின் நிலை அதோகதி போல என்று சாய் செல்வம் பருத்தித்துறை அவர்களுடைய கேள்விக்கு, அரசன் அன்று கொள்வான் தெய்வன் நின்று கொள்ளும் என இவ்விடத்தில் ஆயிரம் முறை முறை பதிவிட்டிருக்கிறோம். அதன் பிரதிபலிப்பை இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். தவறு செய்தவர்களை தண்டிக்க முற்படும் போது அதை தடுக்க ஆயிரம் பேர் எழுகின்றனர் என்றால் அந்த ஆயிரம் பேரும் தவறு செய்தவர்கள் என்று பொருள். எங்கள் பணத்தை சுரண்டி தங்கள் வயிறு வளர்த்தவர்கள் இப்போது நீதிமன்ற படியேற தலைப்பட்டுள்ளனர். இந்த மாற்றத்துக்காகவே தமிழினம் இத்தனை நாள் காத்திருந்தது என்று வியாசருடைய பதில் அமைந்திருக்கிறது. பெண்கள் பற்றி வியாசரின் கருத்து என்ன என்பதை அறிந்து கொள்ளலாமா என்று ரிதுசாலினி வடமராட்சி அவருடைய கேள்விக்கும், பொம்பளை என்றால் பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது, அடக்கம் வேணும், ஆத்திரப்படக்கூடாது, அமைதி வேணும், அதிகாரம் பண்ணக்கூடாது, கட்டுப்பாடு வேணும், இப்படி கத்தக்கூடாது, பயபக்தியா இருக்கணும், இப்படி பஜாரித்தனமா பண்ணக்கூடாது, மொத்தத்துல பொம்பளை பொம்பளையா இருக்கணும். படையப்பா படத்தில் இந்த வசனத்துக்கு விசில் அடித்தவர்களில் நானும் ஒருவன். ஆனால் பெண் என்பவள் உலக உயிர்ப்பிற்கு மூலமானவள், அவள் தெய்வத்திற்கு ஒப்பானவள், பெண்ணின்றி இந்த பிரபஞ்சமே இல்லை என்பதை இப்போது புரிந்திருக்கிறது. அந்த புரிதலை மனிதநேயத்துடன் நேசிக்கிறேன், அவ்வளவும் தான் என் புரிதல் என்றும் வியாசர் பதிலளித்திருக்கிறார்.
நிலவில் மனிதனால் விடப்பட்ட குப்பைகள் நிறைந்து கிடக்கிறதாமே உண்மையா வியாசரை என்றும் ஓட்டுமடத்தை சேர்ந்த ஹர்சன் அவர்களுடைய கேள்விக்கு, நிலவிற்கு நீல் ஆம்ஸ்ட்ராங் உள்ளிட்ட குழு சென்றபோது நிலவின் மேற்பரப்பில் இருந்து சில பாறைகள் மண் என்பவற்றை எடுத்து வருவதற்கும் விண்ணோடத்திலிருந்து சில பொருட்களை அங்கு விட்டு வர வேண்டியதாயிற்று. ஆயினும் அது குப்பைதான். உலக வரலாற்றில் மனிதனால் வேற்று கிரகத்தில் கால் பதித்த கணத்திலேயே தனது குப்பை குணத்தை காட்டிவிட்டான் மனிதன். பூமியை கந்தறுத்து விட்டோம், அது அழியும் நிலைக்கு வந்துவிட்டது. இப்போது மனிதன் வாழ வேற்று கிரகத்தையும் தேடிக்கொண்டிருக்கிறான். செவ்வாய் கோளை விஞ்ஞானிகள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அங்கு பசுமை குடில்களை அமைத்து வாழ்வதற்கான திட்டத்தை வகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி முப்பதில் மனிதன் செவ்வாயில் வாழ்வதற்கான சாத்தியப்பாடு இருக்கிறது. அப்படி என்றால் செவ்வாயின் கதியும் அதோ கதிதான் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். எமது தேசத்தில் அபிவிருத்தி பணிகள் நடக்கும்போது எம்மவர்களை காணவில்லையே ரங்கராஜ் புதுமடம் அவர்களுடைய கேள்விக்கு, எமக்கு எதையும் எதிர்த்துத்தான் பழக்கம். எதிரில் இருப்பவர் எதை கூறினாலும் அதை நாம் எதிர்ப்போம். ஏனென்றால் நாம் செய்வது எதிர்ப்பு அரசியல். எமது அரசியலில் இணங்கி போவதற்கு வாய்ப்பே இல்லை. நாங்கள் வெளிநாட்டு சக்திகளின் கயிற்றை விழுங்கிவிட்டு யார் எது செய்தாலும் அதை எதிர்ப்போம். ஏனென்றால் எவ்வாறு எதிர்ப்போம் என்று அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். எமக்கு எமது மக்கள் எப்பாடுபட்டாலும் பரவாயில்லை, நாம் மரணிக்கும் வரை எமக்கு பதவி வேண்டும், அது ஒன்று இருந்தாலே போதும் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார். இறுதியாக ஒரு காரியம் முடிப்பதற்கு அடுத்தவனின் காலில் வீழ்பவர்கள் பற்றி வியாசருடைய பதில் என்னவென்று வதிரியை சேர்ந்த ரிதுஸ் அவர்களுடைய கேள்விக்கு, அடுத்தவர் காலில் வீழ்ந்து காரியம் முடிப்பதும் ஒரு திறமைதானே. இந்த பகுதியை வாசிக்கும் போது தனது காரியம் முடிப்பதற்காக அடுத்தவர் காலில் விழக்கூடிய ஒருவர் உங்கள் கண்முன் வருவார். ஆம், இதை எழுதும் போது ஒருவர் இருவர் அல்ல, ஓர் ஆயிரம் பேர் என் கண்முன் வந்து சென்றார்கள். இதில் என்ன விடயம் என்றால், இப்படிப்பட்டவர்கள் தான் வெளியில் வந்து வடிவேலுவை போல பீர்த்திக் கொள்வார்கள். அவர்கள் தங்களை திறமைசாலிகள் என நினைப்பார்களே தவிர அடுத்தவர்களுக்கு அவர்கள் பற்றி எல்லாம் தெரிந்தே இருக்கும் என்று வியாசர் பதிலளித்திருக்கிறார் என்று இந்த வியாசருடைய பதில்கள் பக்கமும் சங்கநாதத்திலே புலந்திருக்கிறது. அடுத்ததாக செங்கையாளியன் அவர்களுடைய களம்பல கண்ட யாழ் கோட்டையினுடைய அறுபத்தி எட்டாவது பதிப்பும் இனிப்பும் கசப்பும் கடற்புறா காலத்தின் பதிவு இரண்டாம் பாகம் நூற்றி அறுபத்தி நான்கும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் ஆட்சி அறிவுரை பகுதிகளிலே தூக்கு காவடிகள் வீதியில் தேங்காய் அடிப்பது முறையா பேராண்டி என்று ஆட்சி அறிவுரை பக்கம் மாவை நா கஜேந்திரன் அவர்களுடைய கட்டுரை அங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைய வாரமலரே பலருடைய கட்டுரைகள், கவிதைகள், ஆக்கங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான பாதை, இலங்கையின் நீடித்து நிலைத்திருக்கும் பொருளாதார வளர்ச்சியின் மீதான எதிர்கால சவால்கள் பகுதி ஐந்து என்றும் கலாநிதி சுஜீதா ஜெகஜீவன் பணிப்பாளர் பொருளாதார ஆராய்ச்சி திணைக்களம் இலங்கை மத்திய வங்கி அவர்களுடைய கட்டுரையும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நித்திலம் தொகுத்து வழங்கும் சுகமான விடியல் வலம்புரியின் மருத்துவ சுடர் பகுதிகளில் நிறை குறைப்பு ஆலோசனை என்று டாக்டர் சி சிவன்சுதன் பொது வைத்திய நிபுணர் யாழ்ப்பாணம் வைத்தியசாலை அவர்களுடைய கட்டுரையும் நிறை குறைப்பு ஆலோசனை என்ற தலைப்பிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் கச்சதீவை இந்தியாவுக்கு வழங்க வேண்டிய அவசியம் இலங்கைக்கு இல்லை, கொழும்பு பல்கலைக்கழக சட்டசிரேஷ்ட விரிவுரையாளர் தெரிவிப்பு என்ற செய்தியும், வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கமாக போலீஸ் திணைக்களத்தை முதலில் தூய்மைப்படுத்துங்கள் என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். விளையாட்டு செய்திகளுக்குள் கராத்தே வீரர்கள் நிர்கதியாக்கப்பட்ட சம்பவம் முழு விசாரணை நடாத்த பணிக்குழு நியமனம், விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகே. சீனாவில் நேற்று முன்தினம் ஆரம்பமாகிய இருபத்தி மூன்றாவது ஆசிய கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க இலங்கை கராத்தே அணி வீர வீராங்கனைகள் கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையம் வரை சென்று அங்கு விசா கிடைக்காமல் நிர்கதியாக்கப்பட்ட சம்பவம் குறித்து முழு விசாரணை நடாத்தப்பட விளையாட்டுத்துறை மற்றும் இளைஞர் விவகார அமைச்சு உத்தரவிட்டிருக்கிறது என்ற செய்தி. அதேபோல தேசிய ரீதியில் சிறந்த குத்துச்சண்டை வீராங்கனையானார் வவுனியாவை சேர்ந்த கீர்த்தனா என்று அவருடைய புகைப்படம் தாங்கிய செய்தி. அவருக்கு நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை கைப்பற்றியது தென்னாப்பிரிக்கா. தேசிய மல்யுத்த போட்டியில் வித்யானந்தா கல்லூரி சாதனை என்ற புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பாலியல் துஷ்பிரயோகம், சகோதரர் இருவருக்கு ஏழு வருட சிறை, மன்னார் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு என்ற ஏலவே பார்த்த செய்தி. குடும்ப பெண் படுகொலையின் பிரதான சூத்திரதாரி யாழில் போலீசார் வலை வீச்சும். போலீசார் கடும் போக்குவாதிகளாக மாறியமைக்கு ஜேவிபிஏ காரணம் சாடுகிறார் முஜிபுர் ரஹ்மான் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இறுதிப்பக்க செய்திகளுக்குள் வடக்கில் இன்றைக்கு மழைக்கு வாய்ப்பு என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இதுதான் வலம்புரியுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக ஜெனீவா அமர்வு நாளை ஆரம்பம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடர் நாளை ஆரம்பமாக உள்ளது. இந்த கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் செம்மணியில் இன்று கிருஷாந்தியின் நினைவேந்தல் நூல் வெளியிடவும் ஏற்பாடு என்ற செய்தியும், செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வுகளில் இருநூற்றி முப்பத்தி ஒன்பது எண்பது தொகுதிகள் மீட்பு என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த செய்திகள் இங்கும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. பக்த வெள்ளத்தில் சந்நிதியானின் தேர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், வெற்றுக்காணிக்குள் ஆணின் சடலம் கொக்குவிலில் சம்பவம் என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக கோயில் திருவிழாக்கள் முடிய இனி ஜெனீவாவில் கொடியேறது கண்டியலோ என்ற மாதிரி அவருடைய கருத்து இருக்குது. இது உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த உட்பக்க செய்திகளுக்குள் மின்சார சபை மறுசீரமைப்பு அரசாங்கம் தன்னிச்சை அஜித் எம்பி சுட்டிக்காட்டு என்ற செய்தியும், மீன் உற்பத்தியை அதிகரிக்க திட்டம் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. பாலியல் துஷ்பிரயோகம் சகோதரர்கள் இருவருக்கு ஏழு வருட கடூழிய சிறை என்று நாங்கள் ஏலவே விரிவாக பார்த்த ஒரு செய்தி. அதனைத் தொடர்ந்த செய்திகளுக்குள் பருத்தித்துறை நகர் தூய்மைக்கு மேலதிக சேவையில் கழிவகற்றல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், சந்நிதியில் வாகன பாதுகாப்பிற்கு அதிகரித்த கட்டணம் வசூலிப்பு பொதுமக்கள் குற்றச்சாட்டு என்ற செய்தி. இன்று தென்பட உள்ள அரிய சந்திர கிரகணம். அரிய வகை முழு சந்திர கிரகணம் இன்று வானில் தென்பட உள்ளது. இரத்த நிலவு என்று அழைக்கப்படும் இந்த கிரகணம் இந்த ஆண்டின் கடைசி முழு சந்திர கிரகணம் ஆகும். இந்த முழு கிரகணம் மாலை ஆறரை மணிக்கு ஆரம்பமாகி இரவு ஏழு ஐம்பத்தி இரண்டு மணி வரை எண்பத்தி இரண்டு நிமிடங்கள் நீடிக்கும். பூமியில் நிழல் சந்திரனை முழுவதுமாக மறைப்பதால் அரிய நிகழ்வு நிகழ்கிறது. சூரிய ஒளி வளிமண்டலத்தின் வழியாக படிந்து அதற்கு ஒரு சிவப்பு நிற ஒளியை கொடுக்கும். இந்த காட்சியை உலக மக்கள் தொகையில் சுமார் எண்பத்தைந்து சதவீதனர் அவதானிக்க முடியும் என்று ஆசியா, ஆஸ்திரேலியா, ஐரோப்பியா மற்றும் ஆப்பிரிக்காவின் பெரும்பாலான பகுதிகளில் தெளிவாக அவதானிக்க முடியும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. நடப்பாண்டில் தொன்னூற்றி ஆறு துப்பாக்கிச் சூடுகள் என்ற செய்தியும், மேல் மாகாணத்தில் அடுத்தடுத்து நான்கு துப்பாக்கிச் சூடுகள், தப்பியோடிய துப்பாக்கிதாரிகள் என்ற செய்திகள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. மன்னாருக்குள் காற்றாலை திட்டம் ஒருபோதும் அனுமதிக்க விடோம், மக்களின் ஒருமித்த குரலால் வெளியேறிய எரிசக்தி அமைச்சர் என்ற செய்தியும், ஜனாதிபதியாகும் தகுதி உள்ளவருக்கு கட்சி தலைமையை வழங்க தயார் சுதந்திர கட்சியின் தவிசாளர் தெரிவிப்பு என்ற செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து விளையாட்டு விளையாட்டுகள் கல்விக்கு தடை அல்ல, வடக்கு கல்வி அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் டிரஞ்சன் சுட்டிக்காட்டு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நாட்டில் மாணவர்களின் மன ஆரோக்கியம் சரிவு ஆய்வில் கண்டறிவு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் பாடசாலை மாணவர்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கூர்மையான சரிவு கண்டறியப்பட்டுள்ளது என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு எல்ல பஸ் விபத்தில். எல்ல வெள்ளவாய பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க ஜனாதிபதி நிதியம் தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. தங்காலையில் இருந்து சுற்றுலா வந்த குழு ஒன்றை ஏற்றி சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் அருகே உள்ள பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து கடந்த வியாழக்கிழமை விபத்திற்குள்ளானது. இதில் இரண்டு சிறுவர்கள் உட்பட பதினைந்து பேர் உயிரிழந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இன்று உதயன் பத்திரிகையில் ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் சஞ்சீவி நாளிதழ் இணைக்கப்பட்டிருக்கிறது. இதில் முதற் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டுரையாக தையிட்டி மயிலிட்டி கச்சதீவு செம்மணி என்ற தலைப்பில் நிலாந்தன் அவர்களுடைய கட்டுரை காணப்படுகிறது. நாங்கள் கேட்டது சர்வதேச விசாரணை, அனுர தருவது சர்வதேச விளையாட்டு மைதானத்தை என்று இந்த கட்டுரை தொடர்ந்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிக்ஷன் அவர்களுடைய செம்மணியும் செல்வாக்கும் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. போரின் கவிதை இருபத்தி ஏழாம் பாகத்தில் ஆனந்தி அவர்களுடைய நிரஞ்சா என்ற ஒரு கவிதை இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
ரதிதரன் அவர்களுடைய நம்பிக்கையூட்டும் உயிர்ப்பு பக்கத்தில் பிரச்சனைகளை தீர்த்து வலிவூட்ட உதவுமா அரங்கு என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஊர்ப்பு தினம் பாகம் மூன்று ராகவன் அவர்களுடைய ஊர்ப்பு தினம் கடந்த வாரத்தினுடைய தொடர்ச்சி இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அறிந்து அறியாமல் பக்கத்தில் எம் முபாரக் அவர்களுடைய அரசியல் சார்ந்த உண்மைகள் பொய்கள் என்று பல விடயங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கஜரூபன் கஜானி அவர்களுடைய வரம் என்ற தலைப்பில் சஞ்சீவி சிறுகதை பக்கத்தில் இந்த சிறுகதை பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அந்தோன் சேகவின் மூன்று ஆண்டுகள் என்ற தலைப்பில் மனம் பொருந்தா மணமக்களின் மனப்போராட்டம் என்ற தலைப்பில் நவராஜ் அவர்களுடைய ஒரு கட்டுரை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இது அடுத்த வாரத்துக்கு இதனுடைய தொடர்ச்சியும் காணப்படும். அதில் கட்டமிடப்பட்ட பகுதியாக மனித வாழ்வின் முக்கியமான கட்டமான திருப்பண திருமணத்தை அடிப்படையாக வைத்து அந்த தம்பதியினர் தமது திருமண வாழ்வின் பின்னர் மூன்றாண்டு வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சம்பவங்களை, மன உணர்வுகளை, உள்ளக முரண்பாடுகளை சொல்வதாகவே சேகவின் மூன்று ஆண்டுகள் என்ற இந்த நாவல் அமைந்துள்ளது என்று அது கட்டமிடப்பட்டதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சிறுவர்களுடைய கைவண்ணம் பகுதியில் சிறார்களுடைய ஓவியங்கள் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் பையொன்றிலிருந்து மண்டையோடுகள் மீட்பு என்ற ஒரு செய்தி. வெயங்கொடை நைவல பகுதியில் உள்ள வீடொன்றின் அருகில் பையொன்றில் சந்தேகத்திற்கிடமான முறையில் நான்கு மனித மண்டையோடுகள் மற்றும் பல எண்பு துண்டுகள் ஆகியவற்றை போலீசார் மீட்டுள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அரசியல் இருப்பிற்காகவே தமிழ் கட்சிகளால் இனவாதம், அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக வெளிநாட்டு முதலீடுகளை இலங்கை ஈர்க்க வேண்டும், ஜப்பான் தூதுவர் தெரிவிப்பு என்ற செய்திகள் உதயன் பத்திரிகையில் இன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இவைதான் இன்று புலந்திருக்கக்கூடிய ஏனைய நாடுகளின் செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் ஒரு சிறிய விளம்பர இடைவெளி, தொடர்ந்து இணைந்திருக்கலாம்.